வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை ஆண்ட மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தூக்கு மேடை முத்தமிட்ட மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை ஆண்ட மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பரங்கீரை பந்தாடிய மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சிவகங்கை ஆண்ட மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பரங்கீரை பந்தாடி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தூக்கு கயிறு முத்தமிட்ட மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மானங்காத்த மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி மருதுபாண்டியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.